சில பேர் வந்துட்டு முயற்சி செய்யும் போது பாத்தீங்கன்னா நிறைய தீய எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்மளைய சோதிக்கிறது, உன்னால முடியுமா அப்படிங்கிறது மாதிரி இந்த மனசு என்ன பண்ணும், நிறைய தீய எண்ணங்களை உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். அந்த தீய எண்ணங்களிலிருந்து நல்ல எண்ணங்களுக்கு நம்மை மாற்றுவது அப்படிங்கிறது இறைவனின் செயலால் மட்டுமே முடியும். இறைவனை பற்றி நினைப்பது, இறைவனை பற்றி பாடுவது, இறைவனை பற்றி புகழ்வது, இந்த மாதிரி விஷயங்களால் மட்டுமே அந்த எண்ணங்களை திசை திருப்ப முடியும், மடைமாற்றம் செய்தல் முடியும் அப்படிங்கிறது. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஆறு அப்படியே பயங்கர வேகத்துல வந்துட்டு பாய்ந்து கொண்டு வருகிறது அப்படிங்கும் போது ஒரே அளவுல அது கடலுக்கு போகும்போது பயங்கர சீற்றத்தோடு போகும். அதே மாதிரிதான் நம்ம மனசு எந்தவித மடைமாற்றமும் இல்லாமல் ஒரே வேகத்துல போகுதுன்னா தீய எண்ணங்களாவே வருது அப்படிங்கும் போது நம்ம மனிதனாவே இல்லாமல் நமது எண்ணங்கள் வந்துட்டு நம்மளை மிருகத்தன்மைக்கு கொண்டு போயிடும். அதே கவனிங்க, பெரிய ஆறு தான், காவிரி ஆறு இருக்கு இல்ல தாமிரபரணி ஆறு இருக்கு அப்படின்னா அது கிளை கிளைகளாக வாய்க்கால்களாக பிரியும் போது அது அந்த நெடுவிலும் பயணிக்கின்ற அந்த நீளம் முழுவதும் நிறைய கிளைகள் கிளையாறுகளாக பிரிகிறது, வாய்க்கால்களாக பிரிகிறது. அப்படிங்கும் போது அந்த தண்ணீரின் வேகம் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வாய்க்கால்களின் வழியே வந்துட்டு தண்ணீர் பிரிந்து போகும்போது அந்த முக்கியமான ஆறுல வந்துட்டு அந்த நீரோட வேகமானது குறையும்.
பெரும்பாலும் எந்த கடவுளை வழிபட்டாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட நாட்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த தெய்வம் தான் வந்துட்டு ரொம்பவே உகந்த தெய்வம் அப்படின்னும் அவங்க மீது வந்து அளவற்ற பற்று வந்து வைத்திருப்போம். அவங்கள ரொம்ப இறுக பிடிச்சிருப்போம். எது நடந்தாலும் இறைவன் தான் அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அது சிவபெருமானுக்கும் விதிவிலக்கல்ல. இப்போ சிவபெருமானை வழிபடுறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எல்லை இல்லாத அன்பை வந்துட்டு வச்சிருப்பாங்க. அவர் மீது எல்லையற்ற பற்று வைத்திருப்பாங்க. அவரை தவிர வேற எதுவுமே உண்மை இல்லை, அவரை தவிர வேற எந்த தெய்வமுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சதா அவரோட நினைவுல அவர்கிட்டயே வந்துட்டு தனது வேண்டுதலை வைத்து கொண்டு பக்தியை செலுத்தி கொண்டு இருப்பார்கள். ஆனா ஒரு சில காலகட்டங்கள்ல பார்த்தா ஏன் என்னன்னே தெரிஞ்சிருக்காது. திடீர்னு ஒரு வாரமோ ஒரு மாசமோ இல்லை கொஞ்சம் வருஷமே வந்துட்டு சில பேர் வந்துட்டு அந்த தெய்வ வழிபாட்டின் மீது ஈடுபாடு இல்லாமையே வந்துட்டு போயிடுவாங்க. நல்ல ஆன்மீகத்துல அல்லது இறை தேடல்ல இருந்தவங்க திடீர்னு அந்த மாதிரி வந்துட்டு விலகி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கத்தான் செய்கின்றன. அது ஏனே உங்களுக்கு தெரியாது. ரெகுலராக கோயிலுக்கு போயிட்டு தாங்க ஐயா இருந்தோம், திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, என்னால் கோயிலுக்கே போக முடியல, ஆஹ் எனக்கு இறை சிந்தனையே வரமாட்டேங்குது, இறைவன் மீது நாட்டமே வரமாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்கத்தான் செய்யும்.
எண்ணங்களை கட்டுப்படுத்துறது அப்படின்னா அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னா கட்டாயமா கிடையாது. இப்ப உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்ப வெள்ளம் ஆற்றில் பெருகி வருகிறது அப்படிங்கும் போது அதை அணை கட்டி யாராலும் தடுக்க முடியாது. அது எவ்வளவு பெரிய அணையாக இருந்தாலும் இந்த காற்றாற்று வெள்ளம் போல பெருக்கெடுத்து வருகிறது என்றால் அதையெல்லாம் தகர்த்து கொண்டு செல்லும். அதே போலதான் நம்ம மனதின் எண்ணங்களும் கூட. ஆனா அதை சீர்படுத்த முடியும், அது ஒரு ஒழுங்குபடுத்த முடியும், அதே போல அதை மடைமாற்ற முடியும்.
எண்ணங்கள் வந்துட்டு தவறாகவே போகிறது, என்னால் வந்து சிவ சிந்தனையில் இருக்க முடியவில்லை, நல்ல எண்ணங்களை தாண்டி அந்த தீய எண்ணங்கள் மனதில் எழுகிறது அப்படிங்கும் போது, அது பெருக்கெடுக்குகிறது அப்படிங்கும் போதெல்லாம் நம்ம அதை மடைமாற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மடைமாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். எவ்வளவுதான் தீய எண்ணங்கள் வந்தாலும் சிவமந்திரத்தை சொல்லும் போது, சிவனை மனதில் நினைக்கும் போது அதை திசை திருப்புகின்றோம், அந்த எண்ணத்தை திசை திருப்புகிறோம். தவறான எண்ணங்கள் மனதில் வரும்போது இது தவறடா, இந்த நிமிடமானது நான் இறைவனை நினைக்க வேண்டும் என்று அப்படியே அந்த மனதின் போக்கை மாற்றுவது அப்படிங்கிறது மடைமாற்றுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படி அந்த மனதின் போக்கை வந்துட்டு நம்ம மடைமாற்றம் செய்து விட்டோமேனால் நம்மளோட சிந்தனைகள், அந்த எண்ணங்கள் வந்துட்டு மடைமாறுகிறது என்றால் நம் மனதில் தீய எண்ணங்கள் எழாது. நம்ம எடுத்ததுமே மனசை கட்டுப்படுத்துங்க கட்டுப்படுத்துங்க அப்படின்னா அது வெடிச்சு சிதறிடும். முதல்ல வந்து இந்த மடைமாற்றம் அப்படிங்கிறத நம்ம எப்பவுமே கத்துக்கணும். நல்ல எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா, அந்த எண்ணங்களை எல்லாம் குறுக்க வேண்டும், அப்படியே குறைக்க வேண்டும். எண்ணங்களை வந்துட்டு பல எண்ணங்களை ஒரு எண்ணத்தில் கொண்டு வருவது அப்படிங்கிறதே பெரிய விஷயம் ஆரம்ப காலகட்டத்துல. அப்ப நல்ல எண்ணங்கள் வரும்போது அதை படிப்படியாக குறைத்து ஒரு எண்ணத்தில், அதாவது இறைவனின் மீது மட்டும் சிந்தையை நிறுத்தி அந்த எண்ணத்தை வந்துட்டு வலுப்படுத்துவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பான செயல். அப்படிங்கிற எண்ணம் வைத்து இறைவா நீ ஒருவனே எனக்கு எல்லாம் அப்படின்னு சரணடைந்து அவர் திருப்பாதத்தை சரணடைந்து விட்டால் அவருடன் இரண்டர கலக்கும் வழியை அவரே காண்பிப்பார் அப்படிங்கிறது தான் எல்லாரும் அறிந்த உண்மை. சிவனடியாராக ஆகிட்டோம், சிவனை உணர்ந்துட்டோம், அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா இந்த உலகம் நம்மை எள்ளி நகையாடும். அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். நாம் சொந்தங்கள் யார் என்றே தெரியாமல் போகும். அப்படி இருக்கையில் நமக்கு இறைவன் கொடுத்த சொந்தம் அப்படிங்கிறது சக சிவனடியார்கள். ஏனென்றால் அவர்களும் இறைவனை உணர்ந்திருப்பார்கள், அவரும் இறைவனுடன் பேசிக் கொண்டிருப்பார்கள். அப்போ உணர்ச்சி ஒத்தவர்கள் அனைவரும் நண்பர்களாகவோ உறவினர்களாகவோ அந்த இடத்துல மாறிடுறோம். அதுதான் எங்கோ பிறந்தாலும் இறைவனின் கருணையால் ஒன்று பெற்று ஓர் குடும்பமாக நிற்பது சிவனடியார்கள் அப்படிங்கிற அந்த தாற்பயம். அது இந்த உலகத்தில் இருப்பவர்களை எல்லாம் நல்வழிப்படுத்துவதற்கு நம்மால் முயன்றதையும் செய்வோம். நம்ம சொல்றதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், இந்த உலகம் பெருசுன்னு நினைச்சிட்டு இதே இடத்துல நிக்கணும்ட்டு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நின்னுக்கிட்டே இருக்க வேண்டியதான். இதுல வந்துட்டு எந்த இடத்துலயும் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த உலகம் அப்படிங்கிறது ஒரு மாயை, அதுல நாமும் மாயை, இருக்கிறவங்க இருக்கட்டும். நம்ம முடிந்த அளவுக்கு இறைவனை சரணடைவதற்கு என்ன வழி அப்படிங்கிறத சக சிவனடியார்கள் நமக்கு வழிகாட்டுவார்கள். அதன்படி நம்ம தொடர்ந்து நடந்து போறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா நமக்கு அதற்கான வழிகள் எல்லாம் தென்படும் இறைவன் அருளால் அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் மறந்துடக்கூடாது நண்பர்களே. அப்ப நமக்கான எண்ணம் எதுவாக இருக்கணும் அப்படின்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரி, எந்த மாதிரி காலங்களாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டாவது வந்துட்டு இறைவனை சரணடைந்து விட வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். எவ்வளவு இன்ப துன்பங்கள் வருது, கஷ்டங்கள் வருது, அதை பத்தியெல்லாம் கவலைப்பட வேண்டாம்.